அவியல் செய்யலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கோவக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட், முள்ளங்கி, கத்திரிக்காய், மாங்காய், தக்காளி பழம், பீன்ஸ், வெள்ளைப்பூண்டு, இதெல்லாம் தேவையான பொருட்கள். கத்திரிக்காவை கொஞ்சம் தண்ணியில் ஊற்றி வெட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம கட் பண்ண ஒவ்வொரு காய்கறிகள்லாம் உள்ளே போட்டுடலாம். முருங்கைக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, பீன்ஸு, கோவக்காய், தக்காளி பழம், மாங்காய், இதெல்லாம் அரைக்கிறதுக்கு வெங்காயம், தேங்காய், சின்ன சீரகம், பெரிய சீரகம், பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, இதெல்லாம் அரைக்கிறதுக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அரைச்சதை கிண்ணத்தில் தட்டிட்டு அந்த கழுவி ஊற்றிடலாம். மிக்சியை கழுவி தண்ணியில் ஊற்றி நம்ம இந்த காய்கறிக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டு
இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் உள்ள ஊற்றி
வேக வச்சிடலாம். இப்போ காய்கறி முக்கால் வேக்காடு வந்துச்சு. நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம மூடி போட்டு
இப்போ நல்லா காய்கறியும் வந்துச்சு. தேங்காயோடைய பச்சை வாசனை எல்லாமே போய் நல்லா ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம இதற்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம்.
தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் காய்ச்சிட்டு கடுகு.
தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சாச்சு. தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. வெங்காயம் கருவேப்பிலை போட்டாச்சு. காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா தாளித்து நம்ம இப்போ அந்த அவியலுக்குள்ளே ஊற்றிக்கலாம். இப்போ அவியல் ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதே மாதிரி அவியல் வச்சு பாருங்கள்.